புற்புதமே நாம் என துவங்கும் சர்ப்பகிரி என்னும் Thiruchenkodu Thirupugazh. புற்புதமே நாம அற்ப நிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும். புற்புதம் என் நாம நீர்க்குமிழி என்னும் பேர் படைத்த அற்ப சிறிதளவும் நிலையாத நிலைத்திராத பொய்க்குடில் குலாவு இந்த பொய்க்குடிசையான இந்த உடலுடன் குலவுகின்ற மனையாளும் மனைவியும் புத்திரரும் வீடு மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு. புத்திரர்களும் வீடும் நண்பர்களும் ஆன சூழலிலே புத்தி சோர்வு அடையாமல் இந்த வாழ்வு பெருவாழ்வு. இது நிற்பதொரு கோடி கற்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான். நிலைத்து நிற்பது ஒரு கோடி காலம் என்னும் மாய மயக்கத்திலான நிலையிலே வாழ்கின்ற அடியேனாகிய நான். கற்பம் என்றால் பிரம்மனுக்கு ஒரு நாள், 432 கோடி வருஷம் கொண்டது பிரம்மனுடைய ஒரு நாள். நித்த நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினைவாயே. தினந்தோறும் உன்னுடைய திருவடியிலே வைத்த ஒரு ஆசையானது நிலைத்து நிற்கும் வழியை அடியேனுக்கு உபதேசிக்க நீ நினைத்தருள வேண்டுகின்றேன். சர்ப்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கர கதை பாணி மருகோனே. சர்ப்பமலை திருச்செங்கோட்டுநாதனே, முத்தமிழ் வினோதனே, முத்தமிழில் பொழுதுபோக்குபவனே, சக்கரம் கதை இவைகளை கரத்திலே கொண்ட திருமாலின் மருமகனே, தர்க்க சமன்மூகர் மிக்க கழுவேற வைத்த ஒரு காழி மறையோனே. வாது செய்த சமண ஊமைகளை நிறைந்த கழுவிலே ஏற வைத்த ஒப்பற்ற காழி அந்தணனே, கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவாணர் கொடி கோவே. கற்பு நிலை தவறாமல் வள்ளிமலை அடிவாரத்தில் இருந்த கூட்டமான வேடர்களுடைய கொடியன்ன மகளாம் வள்ளியின் தலைவனே, கைத்த அசுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. தேவர்கள் வெறுத்த அசுரத் தலைவர்களின் நெருங்கிய குலத்துக்கு காலனாயிருந்தவனே, அசுரர் குலத்தை அழித்தவனே, கற்பக விருட்சம் உள்ள நாட்டினராம் தேவர்தம் பெருமாளே, தினந்தோறும் உன்னுடைய திருவடியிலே வைத்த ஒரு ஆசையானது நிலைத்து நிற்கும் வழியை அடியேனுக்கு உபதேசிக்க நீ நினைத்தருள வேண்டுகிறேன்.
புற்புதமெனாம அற்ப நிலையாத பொய்க்குடில் குலாவு மனையாளும் புத்திரரும் வீடு மித்திரருமான புத்தி சலியாத பெருவாழ்வு நிற்பதொரு கோடி கற்பமென மாய நிட்டையுடன் வாழும் யான் நித்த நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினைவாயே. சர்ப்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனே. தர்க்க சமன்மூகர் மேக கழுவேற வைத்த ஒரு காழி மறையோனே. கற்பு வழுவாது வெற்படியின் மேவும் கற்றை மறவாணர் கொடிகோவே. கைத்த சுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஓ செய்ய. வணக்கம்.